எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடக்குங்க. இந்த மண்டி வந்து தாளவாடியில் இருக்கிற பாரதிபுரத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினோரு மூட்டைகள் கொப்பரை வரத்துங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா ஐநூற்றி முப்பது கிலோ கொப்பரை வரத்துங்க. இன்றைக்கி ஏலத்துக்கு வந்து கொப்பரை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதில் கொப்பரை மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாங்க. விவசாயிகள் வந்துங்க இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்கிற கொப்பரைக்கு வந்து எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. இன்றைக்கி வந்த கொப்பரைங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எண்பத்தாறு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அதே மாதிரி இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரெட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இங்கே கொண்டாந்து கொப்பரை விற்பனை செஞ்சீங்கன்னா எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க விவசாயிகளுக்கு. நன்றி, வணக்கம்.